கிளிக் பண்ணோன்னா ஃபஸ்ட் வந்து சைன்இன், அடுத்து வந்து ரெஜிஸ்டர்னு இருக்கும். இதில் பாருங்கள், இதில் வந்து சைன்இன் ரெஜிஸ்டர்னு இருக்கும். நீங்கள் வந்து இப்போ ஏற்கனவே வந்து சைன்இன் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் சைன்இன் கொடுங்க. நீங்கள் சைன்இன் கொடுக்கறதுக்குள்ள உங்களோட இண்டெக்ஸ் நம்பர் கேட்கும், அதை கொடுத்து நீங்கள் சைன்இன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறேன்னு சொன்னால் நீங்கள் வந்து ரெஜிஸ்டரை கொடுங்க, சரிங்களா? இப்போ ரெஜிஸ்டரை கொடுத்தீங்கன்னு சொன்னால் இதோட வந்து இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும், சரிங்களா? இதுதான் வந்து ரெஜிஸ்டர். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட் வந்து உங்களோட ஏ உங்களை வந்து ஏ லெவல் வருஷத்துக்கு கேட்குறாங்க. அதாவது நீங்கள் எப்போ வந்து டெஸ்ட் எடுத்தீங்கன்னு, சரிங்களா? அடுத்தது வந்து உங்களோட வந்து இண்டெக்ஸ் நம்பர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இந்த ஏஎல் மாணவர்கள் இருக்காங்க தானே, ஏஎல் மாணவர்கள் மாணவிகள், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இலங்கை அரசாங்கத்தால் வந்து தங்களுடைய மேலதிக படிப்புக்காக வந்து பதினஞ்சு லட்சம் ரூபா பெறுமதியான பணம் வந்து ஒவ்வொருத்தவங்களும் வந்து கொடுக்குறாங்க. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலப்பகுதியில் வந்து ஏஎல் எழுதிய மாணவர்களுக்கு தங்களுடைய மேலதிக படிப்புக்காக வந்து இலங்கை அரசாங்கம் வந்து இந்த பணத்தை வந்து ஒதுக்கியிருக்கு. ஸோ இந்த பணத்தை வந்து பெற்றுக்கொண்டு எப்படி வந்து மேலதிக படிப்பை வந்து இப்போ படிக்கணும்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி வந்து ஆன்லைனில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி எப்படி வந்து இந்த பணத்தை பெற்றுக்கொண்டு மேலதிக படிப்பு வந்து படிக்கிறேன்னு வந்து மேலதிக படிப்பு வந்து படிக்கிறது வந்து தெரியாமல் இருக்கும். அதாவது இப்போ நீங்கள் வந்து ஏஎல் எடுத்திருப்பீங்க, உங்களுக்கு மேலதிக படிப்பு வந்து படிக்கிறதுக்கு உங்கள்கிட்ட வந்து வசதி இல்லாமல் இருக்கும். இந்த குறைபாடை நீக்கிறதுக்காக தான் வந்து இந்த சிஸ்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து டிகிரியோ டிப்ளமாவோ இங்கே இங்கே வந்து நீங்கள் வந்து இலங்கையில் உள்ள எந்த ஒரு கேம்பஸ்லையும் சரி யூனிவர்சிட்டிலையும் சரி உங்களுடைய மேலதிக படிப்பை வந்து படிக்கிறதுக்காக வந்து ஒவ்வொரு மாணவர்களுக்கும் வந்து பதினஞ்சு லட்சம் ரூபா நிதியை வந்து கொடுக்குறாங்க இந்த இலங்கை அரசாங்கம். ஓகே, அதை வந்து எப்படி வந்து பதிவு செய்து இந்த பணத்தை வந்து பெற்றுக்கொள்கிறோன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த பணத்தை வந்து பெற்றுக்கொள்கிறதுக்கு சில தகுதிகள் வேணும். அதாவது நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலப்பகுதியில் வந்து நீங்கள் வந்து ஏழு எழுதியிருக்கணும். நீங்கள் குறைந்தது வந்து மூன்று பாடத்துலையும் பாஸ் ஆகிருக்கணும். குறைஞ்சது வந்து உங்களுக்கு எஸ் ஆவது இருக்கணும். அதாவது நீங்கள் இப்போ ரெண்டு பாடத்தில் சி எடுத்து இப்போ ஒரு பாடத்தில் வந்து ஃபெயில் ஆகிருந்தீங்கன்னு சொன்னாலும் அப்ளை பண்ண இயலாது. நீங்கள் அப் அப்ளை பண்ணாலும் உங்களோட அப்ளிகேஷன் வந்து இப்போ ரிஜெக்ட் ஆயிரும். வந்து அது மட்டும் இல்லாமல் அந்த ஜென்ரல் நாலேஜ் பாடம் இருக்குது, அந்த ஜென்ரல் நாலேஜ் பாடத்தில் வந்து குறைந்தது வந்து முப்பதுக்கு மேலேயாவது நீங்கள் வந்து மார்க்ஸ் எடுத்துருக்கணும். அப்போ தான் இந்த அப்ளிகேஷனை வந்து அப்ளை பண்ண முடியும். ஓகே, இதை வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணி எப்படி வந்து பெற்றுக்கொள்ளணும்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்கன்னு பார்ப்போம். இப்போ மேக்ஸிமம் வந்து நீங்கள் வந்து பதினஞ்சு லட்சம் மட்டும் நீங்கள் வந்து எடுக்கலாம். அதில் வந்து அவங்க வந்து ஒதுக்கி இருக்கிறது வந்து ஒவ்வொரு பாடத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து இப்போ ஒதுக்கியிருக்காங்க. அதாவது வந்து இலங்கையில் வந்து எந்த ஒரு பல்கலைக்கழகத்துலேயும் ஒரு கேம்பஸ்லேயும் சரி எதுலேயுமே நீங்கள் மேலதிக படிப்பு உங்களோட டிகிரி டிப்ளமோ வந்து நீங்கள் ஈஸியாக வந்து முடிக்கலாம். அதுக்குரிய பணத்தை வந்து இலங்கை அரசாங்கமே வந்து கொடுக்குது. அதாவது இப்போ என்னென்ன பாடத்துக்கு எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். சோசியல் சயின்ஸுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தம் வந்து எட்டு லட்சம் ரூபா கொடுக்குறாங்க. அடுத்து வந்து மேனேஜ்மெண்ட் அண்ட் காமர்ஸுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒம்பது லட்ச ரூபா கொடுக்குறாங்க. அடுத்து வந்து சயின்ஸில் வந்து கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ், இன்ஜினியரிங் டெக்னாலஜிக்கு வந்து பத்து லட்சத்துலேருந்து பன்னெண்டு லட்சம் மட்டும் கொடுக்குறாங்க. அடுத்து வந்து இன்ஜினியரிங், பயாலஜி, இன்ஜினியரிங் டெக்னாலஜிக்கு வந்து பத்து லட்சம் கொடுக்குறாங்க. இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் டெக்னாலஜிக்கு வந்து அதுக்கு வந்து பத்து லட்சம் கொடுக்குறாங்க. பேச்சுலர் பேச்சுலர் ஆஃப் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு வந்து எட்டு லட்சம் கொடுக்குறாங்க. பேச்சுலர் ஆஃப் சயின்ஸுக்கு வந்து பத்து லட்சம் ரூபா கொடுக்குறாங்க. அதுக்குன்னு சொன்னால் இப்போ நிறைய கேம்பஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஸ்லீட் கேம்பஸ் இருக்குது, என்எஸ்பிஎம் கேம்பஸ் இருக்குது, ஸ்னீக் கேம்பஸ் இருக்குது, சிஐபிஏ கேம்பஸ் இருக்குது, ஹொரிசான் காலேஜ் இருக்குது, அப்புறம் வந்து எஸ்எல்டிசி இருக்குது, ஐசிபி ஐசிபிடி இருக்குது, அப்புறம் வந்து எம்பிபிஎஸ் இருக்குது, அது வந்து அந்த ஈசோப்ட் இருக்குது. அந்த மாதிரி நிறைய கேட்டகரி வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏகப்பட்ட கேட்டகரி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உள்ள எல்லா கேம்பஸ்லேயும் நீங்கள் வந்து படிக்கக்கூடிய மாதிரி உங்களுடைய வந்து மேலதிக படிப்புகளை டிகிரி டிப்ளோமாவை முடித்து நீங்கள் வந்து நல்ல ஒரு வேலை வாய்ப்புக்கு வந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இதை வந்து எப்படி வந்து பதிவு செய்கிறேன்னு சொன்னால், ஓகே இதை வந்து எப்படி வந்து பதிவு செய்கிறேன்னு சொன்னால், இப்போ நீங்கள் எல்லோரும் இப்போ வந்து எல்லோரும் வந்து ஃபோன் வச்சுருப்பீங்க தானே, ஃபோன்லேயும் பதிவு செய்ய முடியும். நீங்கள் கம்ப்யூட்டர் வச்சுருந்தா கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் W W dot student loan dot M O H E dot government dot L K என்ற என்ற வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் வந்து போகணும். சரிங்களா? அந்த வெப்சைட்டுக்கு அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் இப்படி தான் இருக்கும். அதோட வந்து இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். அதாவது இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ ஸ்டூடெண்ட் லோன் இருக்கும். ஓகேங்களா? அதில் வந்து அதில் வந்து கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்ளை அப்ளை now click ஏன்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை வந்து கிளிக் பண்ணோன்னா ஃபஸ்ட் வந்து சைன்இன், அடுத்து வந்து ரெஜிஸ்டர்ன்னு இருக்கும். இதில் பாருங்கள், இதில் வந்து சைன்இன் ரெஜிஸ்டர்ன்னு இருக்கும். நீங்கள் வந்து இப்போ ஏற்கனவே வந்து சைன்இன் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் சைன்இன் கொடுங்க. நீங்கள் சைன்இன் கொடுக்கக்குள்ள உங்களோட இண்டெக்ஸ் நம்பர் கேட்கும். அதை கொடுத்து நீங்கள் சைன்இன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறேன்னு சொன்னால் நீங்கள் வந்து ரெஜிஸ்டரை கொடுங்க. சரிங்களா? இப்போ ரெஜிஸ்டரை கொடுத்தீங்கன்னு சொன்னால் இதோட வந்து இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். சரிங்களா? இதுதான் வந்து ரெஜிஸ்டர். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட் வந்து உங்களோட ஏ உங்களை வந்து ஏ லெவல் வருஷத்துக்கு கேட்குறாங்க. அதாவது நீங்கள் எப்போ வந்து டெஸ்ட் எடுத்தீங்கன்னு. சரிங்களா? அடுத்தது வந்து உங்களோட வந்து இண்டெக்ஸ் நம்பர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு எடுத்த மாணவர்கள் மட்டும்தான் இதில் வந்து கொடுக்கணும். அப்போ தான் வந்து இது வந்து இதாகும். இல்லாட்டி நீங்கள் வந்து இதுக்கு முதல் வந்து நீங்கள் ஏழு எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் இது வந்து எடுக்காது, இது வந்து நெக்ஸ்ட் பேஜ் வந்து போகாது. அடுத்து வந்து உங்களோட வந்து என்ஐசி இல்லாட்டி பாஸ்போர்ட் நம்பர், உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட இமெயில் நம்பர், திரும்பியும் வந்து உங்களோட இமெயில் நம்பரை கொடுங்க. வந்து இமெயில் வந்து வேலிடான இமெயில் கொடுங்க. இமெயில் வந்து வேலிடான இமெயில் கொடுங்க. ஏன்னா உங்களோட இமெயிலுக்கு தான் வந்து எல்லாமே வரும். அதனால் வந்து உங்களோட இமெயிலுக்கு தான் இமெயிலை வந்து இந்த உங்கள் உங்களோட இமெயிலை ஃபஸ்ட்டு வந்து வெரிஃபை பண்ண சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து வேலிடான உங்களோட ஃபோனில் வந்து ஆக்டிவில் உள்ள இமெயிலை மட்டும் கொடுங்க. நீங்கள் எல்லாமே கொடுத்ததுக்கு பிறகு இந்த ரெஜிஸ்டர் தெரியுமா, இந்த ரெஜிஸ்டரை கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஒரு இன்டர்ஃபேஸ் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ வந்து நான் வந்து செய்ய இல்லாது, இப்போ நான் வந்து இப்போ உள்ளே வந்து செய்ய இல்லாது என்ன சொன்னால் நான் வந்து இப்போ ஏழு நான் வந்து இப்போ ஏழு எடுத்தது இந்த இந்த வருடத்துக்குள்ளே இல்லை. ஸோ அதனால் வந்து நான் வந்து கொடுக்க இயலாது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்த மாணவர் மட்டும்தான் வந்து கொடுக்க முடியும். இப்போ அவங்க வந்து கொடுத்தா மட்டும்தான் வந்து அடுத்த வந்து பேச்சுக்கு வந்து கூட்டி போகும். இப்போ அதனால் வந்து நான் வந்து கொடுக்க இயலாது. இப்போ நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் எடுத்ததால் நான் வந்து கொடுக்க இயலாது. ஸோ உங்களுக்கு வந்து உள்ளே வந்து உள்ளே வந்து என்னென்ன விஷயம் இருக்குது, என்னென்ன இது இருக்கும்னு சின்ன ஒரு டெமோ மூலம் காட்டுறோம். நீங்கள் அதை பார்த்து வந்து செய்யுங்க. சரிங்களா? அதை கொடுத்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். சரிங்களா? இல்லைங்க, அதை கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு இன்டர்ஃபேஸ் ஒன்று ஓப்பன் ஆகும். சரிங்களா? அதில் வந்து அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எல்லாமே கொடுத்து ரெஜிஸ்டர் ஆனதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து எல்லாமே உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே எல்லாம் வந்துடும். நீங்கள் வந்து உங்களோட உங்களோட இண்டெக்ஸ் நம்பரை கொடுப்பீங்க தானே, உங்களோட இண்டெக்ஸ் நம்பரை கொடுத்த உடனே உங்களோட ஐசிஐம் கொடுத்த உடனே எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். சைன்இன் ஆப்ஷனுக்குள்ளே வாங்க. சைன்இன் ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு உங்களோட வந்து இண்டெக்ஸ் நம்பரை கொடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். அதில் வந்து நீங்கள் இண்டெக்ஸ் நம்பரை கொடுத்தோடனே உள்ளே வந்து நீங்கள் வந்து எத்தனாம் ஆண்டு நீங்கள் ஏழு எடுத்தீங்க, உங்களோட வந்து ரிசல்ட்ஸு, உங்களோட டீட்டெயில் எல்லாமே அதில் வந்துடும். இப்படி தான் உங்களுக்கு ஒரு இப்படி தான் ஒரு இன்டர்ஃபேஸ் ஒன்று இருக்கும். அதில் வந்து சிவில் ஸ்டேட்டஸ் கேட்டிருக்காங்க. அதில் வந்து நீங்கள் சிங்கிளாக மெரிட் ஆண்டு வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுங்க. அடுத்து வந்து உங்களோட என்ஐசி நம்பர், அடுத்து மொபைல் நம்பர், அடுத்து வந்து நீங்கள் வந்து என்ன சிங்களமா தமிழா இல்லாட்டி இந்தியாவில் பக்கம் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட வந்து ஜெனரல் கேட்குறாங்க, நீங்கள் மேலா ஃபீமேலா. அதுக்கு பிறகு உங்களோட வந்து பிளேஸ் ஆஃப் பர்த், நீங்கள் வந்து எங்கே வந்து பிறந்தீங்க. அடுத்து வந்து உங்களை வந்து என்ஐசி வந்து இஷ்யூ பண்ண டேட், அதாவது உங்களோட ஐசி வந்து இஷ்யூ பண்ண டேட்டை வந்து இந்தியாவில் கொடுங்க. கீழே வந்து உங்களோட வந்து இமெயில் அட்ரஸ் எல்லாம் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் பேஜுக்குள்ளே வாங்க. நெக்ஸ்ட் பேஜுக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட ரெசிடெ ரெசிடென்சி டீட்டெயில் கேட்கும். அதாவது உங்களோட அட்ரஸை வந்து நீங்கள் சரியாக கொடுங்க. நீங்கள் வந்து இப்போ வந்து எங்கே இருக்கிறீங்கன்றதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து கொடுத்துக்கோங்க. பேரண்ட்ஸோட இருந்தீங்கன்னு சொன்னால் பேரண்ட்டோட இப்போ டீட்டெயில் கொடுங்க. நீங்கள் கார்டியனோட இருந்தீங்கன்னு சொன்னால் இப்போ கார்டியனோட வந்து டீட்டெயிலை கொடுங்க. எல்லாமே கொடுத்ததுக்கப்புறம் இப்போ நெக்ஸ்ட் பேஜுக்கு வாங்க. நெக்ஸ்ட் பேஜுக்கு வந்தோன்னே நெக்ஸ்ட் பேஜுக்கு வந்து உங்களோட வந்து ஓஎல் ரிசல்ட்ஸை வந்து என்டர் பண்ண சொல்லுவாங்க. அதில் வந்து உங்களோட வந்து ஓஎல் வந்து இண்டெக்ஸ் நம்பரை நீங்கள் கொடுத்தாலே அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து உங்களோட நீங்கள் வந்து எத்தனாம் ஆண்டு ஓஎல் எடுத்தீங்க, பக்கத்தில் வந்து உங்களோட இண்டெக்ஸ் நம்பர், அடுத்து வந்து எல்லா பாடமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி வரிசையாக வந்துடும். அதில் வந்து உங்க உங்களோட வந்து நீங்கள் ஏஆ பிஆ சிஆ, இப்போ வந்து இங்கிலீஷ்னா இப்போ இங்கிலீஷில் என்னது, நெக்ஸ்ட்டில் என்னது, சயின்ஸில் என்னது, தமிழில் என்னது, சமயத்தில் என்னது, அந்த மாதிரி ஒவ்வொன்றா நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். அது உங்களோட வந்து ஓஎல் ரிசல்ட்ஸ்லாம் இருக்குது தானே, உங்களோட ஓஎல் ரிசல்ட்ஸ் எல்லாமே நீங்கள் கொடுத்த உடனே அடுத்து வந்து நீங்கள் நீங்கள் வந்து எந்த கேம்பஸில் படிக்க போகிறீங்கன்னு காட்டும். இப்படி காட்டும். இதில் வந்து நீங்கள் எந்த கேம்பஸில் படிக்க போகிறீங்கன்னு காட்டும். இதில் வந்து இலங்கையில் இருக்கிற நல்ல புகழ்பெற்ற கேம்பஸ் எல்லாமே இதில் வரும். இதில் வந்து நீங்கள் எந்த கேம்பஸ் எல்லாமே நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு டிகிரி படிக்க போகிறீங்க, டிப்ளமோ படிக்க போகிறீங்களா, என்ன பாடம் படிக்க போகிறீங்க எல்லாமே செலக்ட் பண்ண உடனே ஓகே கொடுத்தீங்கன்னு சொன்னால் நெக்ஸ்ட் பேஜ் வந்து இப்படி ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களோட வந்து அப்ளிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல் வந்து இதில் வந்து விழும். உங்களோட உங்களோட அப்ளிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல் வந்து வரும். வந்தோடனே இந்த அப்ளிகேஷன் அப்படியே என்ன செய்யும், உங்களை வந்து இமெயிலுக்கு போயிடும். நீங்கள் கொடுத்தீங்களா ஃபஸ்ட் ஒரு இமெயில் கொடுத்தீங்களே, அந்த அந்த இமெயிலுக்கு வந்து அப்படியே போயிடும். நீங்கள் வந்து நீங்கள் வந்து நீங்கள் வந்து இப்போ பிரிண்ட் அவுட் எடுக்கிறேன்னு சொன்னாலும் நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கொள்ளலாம். கொடுத்து முடிய எல்லாமே கொடுத்து முடிய உங்களோட இமெயிலுக்கு வந்து ஒரு பிரிண்ட் அவுட் ஒன்று வரும். நீங்கள் அதில் வந்து ஃபுல்லாகவே செக் பண்ணிக்கலாம். உங்களோட டீட்டெயில் எல்லாம் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன படிக்க போகிறீங்க, எந்த கேம்பஸில் படிக்க போகிறீங்க, நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வந்து எல்லாமே நீங்கள் அனுப்புனீங்க, எல்லாமே அதில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அப்படி உங்களுக்கு மேலதிகமான தகவல் வேணும்னு சொன்னால் அவங்களுடைய வந்து ஒஃபிஷியல் வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் எல்லா தகவலையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கும். அதாவது கஷ்டப்பட்ட மாணவர்களாக இருப்பாங்க. வேல் வந்து எழுதிட்டு மேலதிக படிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பணம் வசதி இல்லாமல் இப்போ நிறைய பேர் வந்து இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தகவலை வந்து ஷேர் பண்ணி விட்ருங்க. இந்த பணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இலங்கை அரசாங்கம் வந்து ஃப்ரீயாக கொடுக்கல. அதாவது வட்டி இல்லாத வட்டி இல்லாத கடன். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு வருடத்துக்கு வந்து இந்த காசை வந்து நீங்கள் வந்து கட்டி முடிக்கலாம். அதாவது நீங்கள் ஒரு வருடமோ ரெண்டு வருடமோ இல்லை, பன்னெண்டு வருட காலம் வந்து கொடுக்குறாங்க. எந்த விதமான வட்டியோ எதுவுமே இல்லை. நீங்கள் வந்து அழகாக தாராளமாக மெதுவாக நீங்கள் பொறுமையாக பன்னெண்டு வருஷத்துக்குள்ளே வந்து கட்டி முடிக்கலாம். அதாவது நீங்கள் இப்போ எட்டு லட்சம் ரூபா நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த எட்டு லட்சத்தை மட்டும்தான் நீங்கள் கட்ட போகிறீங்க. பன்னெண்டு வருஷம் பன்னெண்டு வருஷத்துக்குள்ளே நீங்கள் கட்ட போகிறீங்க. அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து இப்போ பதினஞ்சு லட்சம் ரூபா எடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பதினஞ்சு லட்சமும் அதை அதை மட்டும்தான் கட்ட போகிறீங்க. அதில் வந்து நீங்கள் ஒரு ரூபா கூட எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் கட்ட வேண்டிய வந்து அவசியமே இல்லை. இது வந்து வட்டி இல்லாத கடன். அதாவது இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ students loan தான் இந்த லோன் சிஸ்டம் வந்து. அதாவது இந்த மாணவர்களுடைய அந்த கல்வி வளர்ச்சிக்காக நீங்கள் அடுத்த கட்டத்தை வந்து நோக்கி வந்து போகிறதுக்காக வந்து இந்த அரசாங்கம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பன்னெண்டு வருஷத்துக்கு தாராளமாக கட்டி முடிக்கலாம். இதை வந்து அப்ளை பண்ண நினைக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணி தாராளமாக நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.